நல்ல திருக்குறள் சொல்லுவோம். ஆக்கம் அதிர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் உலை. சார் நான் வெற்றி பெறுவேனா சார்? வெற்றி உன் வீடு தேடி ஒரு நாள் வரும். நீ காலம் தாழ்த்தாமல் தொடர்ந்து இடைவிடாத முயற்சியை நீ மேற்கொண்டால் வெற்றி நீ இருக்கக்கூடிய இடம் தேடி வரும். நீ தேடி போக வேண்டாம். தேனி வரேன், அடுத்த வாரம் வரேன். தமிழ் கோட்ஸ் படிக்க படிக்க மதக்குது. தமிழ்ல உள்ள பாடல் வரிகள்லாம் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது நிறைய பேர் கேட்கறாங்க. நான் உங்களுக்கு ஒன்று சொல்றேன் கேளுங்க. தயவு செஞ்சு பாடல் வரிகளை அதிகமா மனப்பாடம் பண்ண முயற்சி பண்ணாதீங்க. பாடல் வரிகளுடைய பொருள் இருக்கு பாருங்க, அந்த பொருளை ஒண்ணுக்கு நாலு தடவை வாசிங்க. நீ நாலஞ்சு தடவை பொருளை வாசிச்சுட்டாலே அந்த பொருளை வாசிச்சதுல இருந்து இப்ப போய் வாசிச்சுட்டு பொருளை நீங்க ஒரு குறளுடைய பொருளை நாலு தடவை வாசிச்சுட்டு குறளை வாசிங்க. அந்த குறள்ல சில சில வேர்டிங்லாம் உங்களுக்கு அழகா பொருந்திரும். அதை வச்சு நீங்க ஆன்சரை கெஸ் பண்ணி போடலாம். அதே மாதிரி தான் செய்யணும். சரியா? நியூ ஆஸ்பிரன்ஸுக்கு ஏதாவது டிப்ஸ் சொல்லுங்க. வேப்பமர உச்சியில் நின்னு பேயொன்னு ஆடுதுன்னு விளையாட போகும்போது சொல்லி வைப்பாங்க, உந்தன் வீரத்தை எனது கொழுந்திலேயே கிள்ளி வைப்பாங்கன்ற மாதிரி தான் நானும் சொல்றேன். தயவு செஞ்சு இந்த கூட்டத்தை பார்த்து நீ பயந்துடாத. இவெல்லாம் ஆள் ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு சொல்லுவான். யாரையும் பார்க்காம நீ உன் கடமையை செஞ்சேன்னா நியூ ஆஸ்பிரன்ட் பாஸ் ஆயிடலாம். ஏன்னா உண்மையிலேயே இது ஒரு மூணு மாசத்துல செய்ய வேண்டிய வேலை தான். அவன் மூணு வருஷம் முந்நூறு வருஷம் செஞ்சுன்னு இருப்பான். அவன் கருத்தை கேட்காத. எல்லாருடைய கருத்தையும் கேளு, முடிவு நீ எடு. எல்லாருடைய கருத்துல இருக்கக்கூடிய உனக்கு தேவையான பாசிட்டிவான விஷயத்தை மட்டும் எடு, நெகட்டிவான விஷயத்தை எடுத்துறாது. சொல்லுவாங்க தெரியுமா, இந்த உலகத்தையே நீ வெல்ல வேண்டும் என்றால் நீ ஒருவரையும் திரும்பி பார்க்காதேன்பாங்க. இதுதான் உண்மை. அதனால நீ வந்து எல்லார்ட்ட இருந்து நல்ல விஷயங்களை எடுத்துக்கோ. ஆனா அவங்களுடைய நெகட்டிவ் தாட்ஸ் எதையும் எடுத்துடாத. மூணு மாசத்துல செய்ய வேண்டிய வேலை தான், நம்பிக்கையோட போ. உனக்கு இந்த போர்ஷனை முடிக்க எவ்வளவு நேரம் ஆகும், அந்த நேரம் உன்ட்ட இருந்ததுன்னா அதுக்கான உழைப்பை நீ ரைட் டைரக்ஷன்ல கொடுத்தா நீ பாஸ் ஆயிடும். சரியா? ஆளாளுக்கு சொல்லுவாங்க, வேலையற்ற வீணர்களின் மூளையற்ற வார்த்தைகளை வேடிக்கையாக கூட நம்பி விடாதே, வீட்டுக்குள்ளே இருந்து கிடந்து வெம்பி விடாதே. ஒரு பையன் கால் பண்ணி கேட்கறான் ஒரு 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 மாசத்துக்கு முன்னாடி, சார் டிஎன்பிஎஸ்சியில வந்து உறுப்பினர்கள் சேர்மன்லாம் யாருமே இல்லையாமே, நான் எப்படி சார் படிக்கிறதுன்றான். டேய் யாரடா நீன்னு கேட்டா நான் ஃபர்ஸ்ட் இயர் காலேஜ் படிக்கிறேன் சார் அப்படின்னா. பாருடா எவ்வளவு அவேர்னஸ் உனக்கு. எப்படா டிஎன் டிஎன்பிஎஸ்சிக்கு அப்ரிவேஷனே அஞ்சு வருஷம் கழிச்சு படிச்சதுக்கு அப்புறம் தான் பாதி பேருக்கு தெரியுது. தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன். இப்பவே அதோட உறுப்பினர்கள் யாரு, சேர்மன் யாருன்னு கேள்வி கேட்கறான் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிற பையன். நான் கொஞ்சம் சொன்னேன், டேய் இத்தனை லட்சம் கணக்கான மக்கள் நம்பிக்கையோட படிச்சுன்னு இருக்கிறாங்கடா, நம்பிக்கை தான்டா வாழ்க்கை. நீ இப்பவே அதுக்கு உறுப்பினர்கள் இருக்காங்களா சேர்மன் இருக்காங்களான்னு கேள்வி கேட்கிறியாடா. ஒன்னு இல்ல நம்பி படிக்கலாமா, டிஎன்பிஎஸ்சியை எல்லாம் இருக்காங்களா, ஆளை போட்டுருவாங்களா, இல்ல கேள்விப்பட்டேன் எனக்கு ஒரு அக்கா அப்படி சொன்னாங்க, இதெல்லாம் நம்பி வராத, இங்கெல்லாம் இன்னும் ஆள் போஸ்டிங் போடாம இருக்காங்க. ஒருவேளை அது ஏதோ காம்படிஷனை கட் பண்றதுக்காக சொல்லிச்சான்னு தெரியல. ஆனா பட் வந்து இப்படிலாம் கேள்வி கேட்கறான். யூனிட் எயிட் யூனிட் நைன் எப்படி படிக்க வேண்டும்? யூனிட் எயிட்டுங்கிறது ஹிஸ்டரி, யூனிட் நைன்ங்கிறது அதுல ஜாகிரபி இருக்கு, எக்கனாமிக்ஸ் இருக்கு, எல்லா சப்ஜெக்டும் சேர்ந்ததா யூனிட் நைன். தனியா யூனிட் எயிட் யூனிட் நைன்லாம் கிடையாது. சமூக அறிவியல் பாடத்தை தான் தனியா தமிழ்நாட்டுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்னு கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டை பத்தி தானே படிக்கிறேன், அது ஒரு பெருமையா படி யூனிட் எயிட்லாம். தமிழ்நாட்டு வரலாறு சோழர்கள்லாம் படிக்கிற பாண்டியர்கள்லாம் படிக்கிறேன்னா அப்படி ஒரு மெய் மறந்து போய் படி. சரியா? தமிழ் மொழியையும் தமிழ் வரலாறையும் தான் படிக்க போறேன். யூனிட் நைன்ல மட்டும் சில நிர்வாகம் தொடர்பான கேள்விகள், scheme, e governance, education, health பத்திலாம் கேட்பாங்க. அது மட்டும் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி டேட்டாலாம் நிறைய இருக்கும், ப்ராக்டிஸ் பண்ணி படி, ஹிண்ட்ஸ் நோட்ஸ்லாம் எடுத்து படி. Daily unit nine unit eight unit eight unit நைனுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் டெய்லி ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஓகே, பண்ணாமல் இருந்துடாதீங்க.